போராட்டம். கும்பகோணத்தை மாவட்டமாக்க எம்எல்ஏ அன்பழகன் அலுவலகம் முன்பு தொடர் முடக்க போராட்டம். இந்த 100 நாட்களில் மாவட்டம் ஆக்குவேன்னு சொன்னீங்களே. கும்பகோணத்தை மாவட்டமாக்க எம்எல்ஏ அன்பழகன் அலுவலகம் முன்பு, எம்எல்ஏ அன்பழகன் அலுவலகம் முன்பு தொடர் முடக்க முற்றுகை போராட்டம்.
கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரி அனைத்துக் கட்சியினர் சார்பில் அமைச்சர், சட்டமன்ற, நாடாளுமன்ற அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. இதில் போராட்டக் குழுவினர் முற்றுகையிடும் போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்க படம் எடுக்கிறீங்க, தனியா வந்து எடுக்கணும். ஆடிட்டு
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்தால் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு 100 நாட்களில் புதிய மாவட்டமாக அறிவிக்கப் போவதாக மு.க.ஸ்டாலின் வாக்குறுதி அளித்திருந்தார். தற்போது 1000 நாட்களுக்கு மேல் கடந்த நிலையில் இதுவரை கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்கவில்லை. தேர்தல் வாக்குறுதி போது அறிவித்த தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உடனே கும்பகோணத்துக்கு தனி மாவட்டமாக அறிவிக்க கோரி பல்வேறு அரசியல் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள சட்டமன்ற அலுவலகத்தை போராட்டக் குழு தலைவர் ம.க.ஸ்டாலின், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில பொதுச் செயலாளர் ரங்கசாமி, இந்து மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் குருமூர்த்தி மற்றும் பல்வேறு கட்சியைச் சார்ந்தவர்கள் மற்றும் வணிக சங்கத்தினர் 100க்கு மேற்பட்டோர் கும்பகோணத்தை மாவட்டமாக அறிவிக்காத தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் சதீஷ் தலைமையில் மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாணசுந்தரம் அலுவலகத்தையும், தமிழ்ப்புலிகள் இயக்கத்தின் நிறுவனர் குழந்தை அரசன் தலைமையில் திருவிடைமருதூர் அமைச்சர் கோவிசெழியன் அலுவலகத்தையும் போராட்டக் குழுவினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது முற்றுகையிட வந்தவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
கோலம் போட்டு காட்டியாச்சு.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
சரவணா, சரவணா.
துரோகம் செய்யாதே.
நீங்க செய்வது ரைட்டு.